லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
சேலத்தில் உதயநிதிக்கு கூடிய கூட்டம். டெல்லி பாஜக சொன்ன விமர்சனம். ஒரே போட்டோவில் ஓடவிட்ட உதயநிதி. கலைஞர் பேரனின் தக் லைஃப் பதில். கதரும் பாஜக வாரும் புள்ளிகள். திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு சேலத்தை அடுத்த பெத்தநாயக்கன் பாளையத்தில் ஜனவரி இருபத்தொன்று அன்று நடைபெற்றது. இதையொட்டி கோட்டை கொத்தளம் போன்ற அலங்கார நுழைவு வாயில், பிரம்மாண்ட பந்தல் என விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. திமுகவின் எழுச்சி படையாக கருதப்படும் இளைஞரணிக்கு பதினேழு ஆண்டுகள் கழித்து நடைபெறும் மாநாடு என்பதாலும், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை முன்னிலைப்படுத்தும் மாநாடு என்பதாலும் இந்த மாநாடு ஒட்டுமொத்த அரசியல் அரங்கிலும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதே சமயம் நீட் நுழைவுத் தேர்வை ஒழிக்கும் வரை நமது போராட்டம் ஓயாது. தங்கை அனிதா முதல் சென்னை ஜெகதீஸ்வரன் வரை தமிழ்நாட்டு மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்து உயிர்களை பறிக்கின்ற நீட் தேர்விலிருந்து விலக்கு கோரி உண்ணாநிலை அறப்போராட்டத்தை முன்னெடுத்த இளைஞர் அணி, அதனைத் தொடர்ந்து நீட் விலக்கு நமது இலக்கு எனும் முழக்கத்துடன் இதுவரை எண்பத்தைந்து லட்சத்திற்கு மேலான கையெழுத்துக்களை பெற்று ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக மாற்றி காட்டியுள்ள நிலையில் நீட் தேர்வு ஒழிப்பில் இறுதி வெற்றியாய் முழுமையாய் பெற்றுத்தீரும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் திமுக இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் சமூக வலைதள பதிவில், தமிழ்நாட்டு மாணவர்களின் மருத்துவராகும் லட்சியத்துக்கு தடைக்கல்லாக இருக்கும் நீட் அநீதியை எதிர்த்து நீட் விலக்கு நமது இலக்கு என்ற கையெழுத்து இயக்கத்தை கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கினோம். ஐம்பது நாட்களில் ஐம்பது லட்சம் கையெழுத்து என்ற இலக்கோடு பணிகளை தொடங்கினோம். நீட் ஒழிப்பிற்கு ஆதரவாக தமிழ்நாட்டு மக்கள் பேரலையாக திரண்டு வந்து கையெழுத்திட்டனர். இந்த கையெழுத்துகள் அனைத்தும் குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளன. இந்த மாபெரும் இயக்கத்தில் கழகத்துடன் கைகோர்த்து நின்ற தமிழ்நாட்டு மக்களுக்கும் இப்பணியை சிறப்போடு மேற்கொண்ட திமுகவினர் அனைவருக்கும் என் அன்பும் நன்றியும். நீட்டிற்கு எதிரான நம் அறப்போராட்டம் நீட் ஒழியும் வரை தொடரும் என தெரிவித்துள்ளார். சேலத்தில் திமுக இளைஞரணி மாநாடு நடந்து முடிந்திருக்கும் வேளையில் அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகமும் தற்போது நடந்து முடிந்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் திமுக அரசுக்கு எதிராக பாஜகவினர் கருத்துக்களை கூறி வருகின்றனர்.
பாஜகவின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை விமர்சிக்கும் வகையில் பதிவு ஒன்று புகைப்படத்துடன் வெளியிடப்பட்டது. அந்த பதிவு ஹிந்தியில் இடம்பெற்றிருந்தது. அதில், இந்த அநியாயக்காரர்களை அடையாளம் கண்டுகொள்ளுங்கள், இவர்கள் ராமர் கோவிலை வெறுக்கிறார்கள், சனாதன தர்மத்தை அவமதிக்கிறார்கள் என உதயநிதி ஸ்டாலின் அயோத்தி ராமர் கோவில் படங்களோடு குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த பதிவை பாஜகவினர் பலரும் பகிர்ந்து உதயநிதி ஸ்டாலினை விமர்சித்திருந்தனர். இந்த பதிவு அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள பக்கத்திலிருந்து பகிரப்பட்டதுதான் என பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் இதற்கு திமுகவினர் பலரும் பதிலடி கொடுக்க தொடங்கினர். அயோத்தி கொண்டாட்டங்களுக்கு மத்தியில் உதயநிதிக்கு நேரம் ஒதுக்கி அவரை விமர்சிக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? சேலத்து வெற்றி அயோத்தியை அலற வைத்துள்ளது என திமுகவினர் சிலர் இதற்கு பதிலடி கொடுத்து வருகின்றனர். ஆனால் இந்த ட்வீட்டிற்கு பின்னூட்டத்தில் உதயநிதி போட்டோ பதிவுதான் பாஜகவையே அலற விட்டுள்ளது. ஹிந்தி தெரியாது போட என்ற வாசகம் பொறித்த சிவப்பு டி ஷர்ட்டை அணிந்த தனது புகைப்படத்தை பாஜகவின் பதிவுக்கு பதிலடி கொடுத்துள்ளார் உதயநிதி ஸ்டாலின். கடந்த வாரம் ராமர் கோவில் விழா குறித்து அமைச்சர் உதயநிதியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ராமர் கோவில் திறப்பிற்கோ அல்லது மத நம்பிக்கைக்கோ திமுக எதிர்ப்பு இல்லை. அங்கிருந்த மசூதியை இடித்துவிட்டு கோவில் கட்டியதால் தான் அதில் திமுகவிற்கு உடன்பாடு இல்லை என்று தெரிவித்திருந்தார். இதற்குத்தான் பாஜக விமர்சித்ததாக பாஜகவினரும் பதில் கொடுத்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.